Vplay YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் தத்புருஷாத்மி வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதியாத். ஓம் தத்புருஷாத்மி மகாசனாய தீமகி தன்னோ சண்முக பிரசோதியாத் என்ற விநாயகப் பெருமான் முருகப்பெருமான் திருவடிகளை பற்றி இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். இன்று இருபத்தி எட்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, தமிழ் குரோதி வருடம் மார்கழி மாதம் பதிமூன்றாம் நாள். இன்றைய திதி நாள் முழுவதும் திரையோதசி திதி. இன்றைய நட்சத்திரம் நாள் முழுவதும் மனுஷ நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம், பின்பு அஸ்வின் நட்சத்திரம். இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி பத்து முப்பது மணி வரை, குளிகை காலம் காலை ஆறு மணிலிருந்து ஏழு முப்பது மணி வரை, யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது மணி மூன்று மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி ஐந்து முப்பது மணி வரை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசியை பொறுத்தவரை அஸ்வினி நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம் இருக்கிறதால அன்றாட வேலைகளை செய்யணும். அஸ்வினி நட்சத்திரத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய கேது பகவான் காலபுருஷ தத்துவத்திற்கு ஆறாம் இடத்தில் அமர்ந்து வீண் வம்பு, வீண் வழக்கு, வீண் வாக்குவாதங்களை தரக்கூடிய நாளாக இருக்கிறதால, பொருளாதார நெருக்கடிகளும் தரக்கூடிய நாளாக இருக்கிறதால, குடுக்கல் வாங்கல் பிரச்சனைகளில் வாக்குவாதம் வரக்கூடிய நாளாக இருக்கிறதால, குடுக்கல் வாங்கல் பிரச்சனை வாக்குவாதத்தை சரி செய்யக்கூடிய திருப்பரங்குன்ற முருகப்பெருமான மனசில் நினைச்சிட்டு நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் வாக்கு சாதுரியத்தால் சாதித்து காட்டும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். ரிஷபராசிக்காரர்கள், ரிஷபராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கிற ரிஷபராசிக்கு பல்வேறு லாபங்கள் நடைபெற போது ஏழாம் இடத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் திடீரென்று குரு வக்ரம் என்று உங்கள் ஜனஜாதகத்தில் இருந்தால், செவ்வாய் நீச்சமாக இருந்தால் திடீரென்று பொருளாதார உயர்வு, வெளிநாட்டு பயணம், திடீரென்று இரண்டாவது திருமணம் நடைபெறக்கூடிய சூழல் அமையக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நல்ல நாளில் கோவையில் அருள்பாலிக்கக்கூடிய கோணியம்மன மனசில் நினைச்சிட்டு நாளை தொடங்கும் போது கோணலான வாழ்வு நிமிரும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மிதுன ராசிக்காரர்கள், மிதுன ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. மிதுன ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் ஆறாம் இடத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாளில். திடீர் பணவரவு, திடீர் பணவரவின் மூலியமாக கடன்களை அடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாளில். கடனை அடைக்கும் ஒரு அற்புதமான தெய்வம் ஸ்ரீரங்கத்தில் அருள்பாலிக்கக்கூடிய காட்டழகிய சிங்க பெருமாளை மனசில் நினைச்சிட்டு இந்த நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும்.
கடகராசிக்காரர்களை கடகராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. கடகராசிக்கு ஐந்தாம் இடத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் தொழில் விரிவாக்கம் செய்வதற்கான திட்டமிடலாம். அஷ்டமத்து சனியில் இருக்கிறீங்க, குருவானப்பட்ட ஒரு வக்ரமாக இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் திட்டமிட்டு பல விஷயங்களை செய்து காட்டி பாராட்டு பெற்றாலும் அவற்றை செயல்படுத்த முடியாது, அவற்றால் லாபம் இருக்காது, லாபகரமான தொழிலை செய்ய முடியாது, செய்கிற தொழிலில் லாபம் இருக்காது. இவையெல்லாம் வருங்காலத்தில் யோகசனி காலம் தொடங்கும் போது வெற்றிகரமான வாழ்க்கை அமையும். இந்த நேரத்தில் சென்னை திருவல்லிக்கேணியில் அருள்பாலிக்கக்கூடிய யோக நரசிம்மர மனசு நினைச்ச நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். சிம்மராசிக்காரர்களை சிம்மராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. சிம்மராசிக்கு புதிய முயற்சிகள் கைகூட போகுது, புதிய நண்பர்களை சேர்த்து கொள்ளலாம், புதிதாக அலைச்சலோடு கூடிய லாபகரமான ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறதால தாயாருடைய உடல்நிலையை சரி சரி செய்து கொள்ளலாம் இந்த நல்ல நாளில். புதுக்கோட்டை பேரையூரில் அருள்பாலிக்கக்கூடிய ராகு பகவான மனசு நினைச்சிட்டு நாளை தொடங்கும் போது கர்மக்காரகனாக செயல்பட்டு பல்வேறு லாபங்களை தரும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கன்னிராசிக்கல்ல கன்னிராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. கன்னிராசிக்கு மூன்றாம் இடத்தில் பயணத்தை தரக்கூடிய இடத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் புதிய முயற்சிகளில் வெற்றி. ஆனால் பல்வேறு சோதனைகளுக்கு பிறகு, தடைகளுக்கு பிறகு வெற்றி. பல விஷயங்களில் நிறைய போராடி, தடைகளோடு போராடி அவற்றை வெற்றி பெறவும் ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாளில். நாமக்கல் திருச்செங்கோட்டில் அருள்பாலிக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் மனசு நினைச்சு நாளை தொடங்கும்போது இந்த நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். துலாம் ராசிக்கல்ல துலா ராசியை பொறுத்தவரை இரண்டாம் இடத்துல தனக்காரகனாக பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான், சனீஸ்வர பகவான் நல்லா இருக்காரு. அஷ்டமத்து குரு வக்ரமாகி இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் மறைமுக பண வருவாய் பெறக்கூடிய நாள், மறைமுக யோகம் பெறக்கூடிய நாள், வெளிநாட்டு பயணத்தில் இருந்த சிக்கல்கள் தீரக்கூடிய நாள் இந்த நல்ல நாளில். காசியில் அருள்பாலிக்கூடிய பாதாள வராகிய மனசு நினைச்சிட்டு நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். விருச்சக ராசிக்காரர்கள் விருச்சக ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. ராசியிலே பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் காலை பொழுது தலைவலியோடு கூடிய சில நெருக்கடிகள், சில பொருளாதார குறைபாடுகள் இருந்தாலும் மாலை பொழுது ஒரு வெற்றிகரமான பொழுதாக இருக்கிறது இந்த நல்ல நாளில். கோயமுத்தூரில் அருள்பாலிக்கக்கூடிய ஈச்சனாரி விநாயக பெருமான மனசு நினைச்ச நாளை தொடங்கும்போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும்.
தனுசு ராசிக்காரர்கள் தனுசு ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. தனுசு ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் விரய செலவை கொடுத்து நோயை தீர்த்து கொள்ளக்கூடிய நாள். ஏன்னா தனுசு ராசியை பொறுத்தவரை பல்வேறு விஷயங்கள்ல ராகு பகவான் நோயை ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறார். தோல் நோயை ஏற்படுத்துகிறார், கால் வலி ஏற்படுத்துகிறார். இவற்றையெல்லாம் இறை வழிபாட்டின் மூலியமாகவும் பொருளாதார விரயத்தின் மூலியமாகவும் சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாளில். சென்னை திருவான்மியூரில் அருள்பாலிக்கக்கூடிய மருந்தீஸ்வரர் மனசுல நினைச்ச நாளை தொடங்கும்போது இந்த நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மகர ராசிக்காரர்கள் மகர ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. மகர ராசிக்கு பதினோராம் இடத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் உழைப்பதற்கு ஏற்ற வேலையை தரவில்லை என்றாலும் அவற்றையெல்லாம் முயற்சியின் காரணமாக பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாள். ரொம்ப சின்ன வேலை கிடைச்சதுப்பா, அந்த வேலையை நான் சின்சியராக செஞ்சேன். அந்த வேலையின் மூலியமாக முதலாளி பாராட்டி பெரிய வாய்ப்பை கொடுத்தார், பெரிய வேலையை கொடுத்தார், பெரிய வருமானத்தை கொடுத்தார் என்று பிற்காலத்தில் பேசக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாளில். காசியில் அருள்பாலிக்கக்கூடிய காலபைரவர் மனசில் நினைச்சிட்டு நாளை தொடங்கும்போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கும்பராசிக்கல்ல கும்பராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. கும்பராசிக்கு பத்தாம் இடத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் திடீர் பண வரவு, திடீர் பொருளாதார சிக்கலிலிருந்து விடுதலை, திடீரென்று இறை வழிபாட்டின் மூலியமாக நல்ல செய்தி வரக்கூடிய இந்த நல்ல நாளில் கும்பகோணம் அருகே உப்பிலியப்பன் கோயிலில் அருள்பாலிக்கக்கூடிய உப்பிலியப்பன் மனசில் நினைச்ச நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மீனராசிக்காரர்கள் மீனராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. மீனராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் கர்மக்காரனாக தந்தை வழி உறவால் லாபம், குலதெய்வத்தால் லாபம், இறை வழிபாட்டால் லாபம். காலையில எழுந்தப்பா எங்க குலதெய்வத்தை நினைச்சுக்கிட்டு இன்னைக்கு நாளை தொடங்கணும்ப்பா, இன்னைக்கு நாள் ஒரு அற்புதமா இருந்துச்சு, எனக்கு திடீரென்று சிக்கல்லாம் தீர்ந்து ஒரு நல்ல விஷயம் நடக்கிற மாதிரி இருக்கு என்று மனதால் சந்தோஷப்படக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாளில். அவரவர்கள் அவரவர்கள் குலதெய்வத்தை வழிபட்டு இன்றைய நாளை தொடங்கும்போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய சிறப்பு, இன்று சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம், அது மார்கழியில் வரக்கூடிய பிரதோஷம். மார்கழி சனிக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷ நாளில் சிவபெருமானை வழிபட்டு மார்கழியில் தனுசில் சூரிய பகவான் பயணம் பண்றாரு. தனுசில் பயணம் பண்ணக்கூடிய சூரிய பகவான், குருமனையில் பயணம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் சில தோஷங்களை தந்து விடுவார். சனி பகவானுக்கும் சூரிய பகவானுக்கும் ஆகாது, அப்பனுக்கும் மகனுக்கும் ஆகாது. அதே சமயத்துல சனி தரக்கூடிய தோஷத்தை நீக்கும் திறன் பெற்றவர் இந்த நல்ல நாள்ல தனுசு ராசிக்காரர்கள் குறிப்பாக இன்று பிரதோஷ நாளில் கலந்து கொள்ளும் போது அவர்கள் வாழ்க்கையில் அதிகார பதவிகளும் தந்தை வழி உறவால் லாபமும் மாமனார் வீட்டால் லாபமும் சில அதிகாரமாக சாதித்து காட்டும் திறனும் தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நல்ல நாளில் தனுசு ராசிக்காரர்கள் முக்கியமாக அனைத்து ராசிக்காரர்களும் பிரதோஷத்தில் கலந்து கொள்ளலாம். இன்றைய நாளை பொறுத்தவரை தனுசு ராசிக்காரர்கள் முக்கியமாக இந்த சனி பிரதோஷ நாளில் கலந்து கொள்ளும் போது அவர்கள் வாழ்க்கையில் ஏற்றம் பெற்று அவர்கள் குறைகள் நீங்கி நலமாக வளமாக வாழ வாழ்த்துக்கள். நாளை மீண்டும் ராசிபலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் டாக்டர் seetha suresh. நன்றி, வணக்கம்.